Hi viewers, hello to everyone. இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்ணுறது வந்து S B O school of business organisation. இது வந்து ஒரு பார்ட் டைம் ஜாப்ஸ் கம்பெனிங்க. இந் இதில் இந்த கம்பெனியில் வந்துட்டு உங்களுக்கு ஆன்லைன் நாலேஜ் இருந்தால் போதும், இங்கிலீஷ் நாலேஜ் கொஞ்சம் இருந்தால் போதும், நீங்களும் இந்த ஜாப்ஸ் வந்து பண்ணலாம். இது வந்துட்டு வீட்டிலேருந்தே நம்ம மொபைல் மூலமாக பண்ணக்கூடிய ஒரு ஜாபுங்க. லைஃப் டைம் ஜாபுன்னு சொல்கிறாங்க. இந்த ஜாப்ஸ்க்கு வந்துட்டு உங்கள்கிட்ட Instagram, Facebook, YouTube இந்த மாதிரி online platform, social medias account இருந்தால் போதும், நீங்களும் இந்த ஜாப் பண்ணுறதுக்கு தகுதியானவங்க. இதில் வந்துட்டு நிறைய கற்றுக்கலாம். ஆன்லைன் மார்க்கெட்டிங் ப்ரோக்ராம் பற்றி நம்ம நிறைய கற்றுக்கலாம். லேர்ன் பண்ணுறதுக்கும் ஏர்ன் பண்ணுறதுக்கும் இந்த கம்பெனி வந்துட்டு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதில் வந்துட்டு கண்டென்ட்டாவோ இல்லை இன்ஃப்ளூயன்சராகவோ இல்லை சோஷியல் மீடியா மார்க்கெட்டாவோ இந்த மாதிரி வேரியஸ் கண்டென்ட் வேரியஸ் ஜாப்ஸ் வந்து நம்மளுக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க. ரொம்பவே ஈஸியாக கம்மியான டைமில் நிறைய ஏர்ன் பண்ணக்கூடிய ஒரு ஜாப்ஸாக வந்து இது இருக்குது. இந்த கம்பெனியில் வந்துட்டு அவங்க சொல்லக்கூடிய ஒரு பொருளுக்கோ இல்லை ஆப்ஸ்க்கோ இல்லை அவங்க சொல்லக்கூடிய எந்த ஒரு ப்ராடக்ட்க்கோ வந்துட்டு நம்ம விளம்பரப்படுத்தணும். அதுதான் முக்கியமான நோக்கம் நோ நோக்கம். அப்புறம் அதன் மூலமாக சேல்ஸ் நடக்கணும். இதன் மூலமாக அவங்க மக்கள் வந்துட்டு அவங்க ஒரு பிராண்டை வந்துட்டு ஒரு பொருளை வந்துட்டு நம்ம பிராண்ட் பண்ணணும், மார்க்கெட்டிங் பண்ணணும்னு சொல்கிறாங்க. இதன் மூலமாக வந்துட்டு நிறைய இதன் மூலமாக வந்துட்டு நம்மளுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கிது. நம்மளே சொந்தமாக ஒரு தொழில் தொடங்குறதுக்கோ இல்லை சொந்தமாக இது பண்ணுறதுக்கோ வந்து இந்த கம்பெனி வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. லிங்க்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp.
ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தோம்னா கருப்பு உளுந்து. கருப்பு உளுந்து வந்துட்டு நம்ம அதிகமாக கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். அது ரேராக தான் யூஸ் பண்ணுவாங்க. ரேரான்னு சொல்கிறத விட இந்த குழந்தை பெற்றவங்களுக்கு இல்லை உடம்புல ஸ்ட்ரென்த்தே இல்லாதவங்க வந்துட்டு இந்த கருப்பு உளுந்து வந்து யூஸ் பண்ணுவாங்க. இந்த கருப்பு உளுந்தில் வந்துட்டு நிறைய விட்டமின்ஸ் இருக்குது, நிறைய உடம்புக்கு ஊட்டச்சத்து அளிக்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் நிறைய இருக்குது. இது வந்துட்டு களியாகவும் செஞ்சு சாப்பிடுவாங்க, இல்லை வடையாவோ இல்லை கஞ்சியாவோ எப்படி எடுத்துக்கிட்டாலுமே இதோட சிறப்பு, இதோட பயன்கள் மற்றும் அதனோட பெனிஃபிட்ஸ் எல்லாம் நம்மளுக்கு ரொம்பவே கிடைக்கும். இது வந்து கால்சியம், மெக்னீசியம், பாஸ்பரஸ், இரும்பு சத்து மற்றும் நார்ச்சத்து அதெல்லாம் நிறையவே இருக்குது. முக்கியமாக போனை ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு இந்த கருப்பு உளுந்து பயன்படுது. அப்புறம் இதய ஆரோக்கியத்துக்கும் பயன்படுதுன்னு சொல்கிறாங்க. இந்த கருப்பு உளுந்துட்டு வந்துட்டு நார்மல் உளுந்து மாதிரியே இருக்கும், ஆனால் அந்த தோல் வந்துட்டு கருப்பாக இருக்கும். அப்புறமா வந்துட்டு இந்த கருப்பு உளுந்து பயன்கள் வந்து பார்த்தோம்னா எலும்பு ஆரோக்கியத்துக்கும், செரிமானத்துக்கும், இதய ஆரோக்கியத்துக்கும், எனர்ஜி பூஸ்ட் பண்ணுறதுக்கும், பெண்களுக்கு வந்துட்டு அயன் ஸ்ட்ரென்த் அதிகமாக இருக்கிறதால ரத்த சோகையை தடுக்க பயன்படுது. அப்புறம் இது வந்துட்டு ஊட்டச்சத்துக்கள்னு பார்த்தோம்னா இதில் கால்சியம், மெக்னீசியம், பாஸ்பரஸ், இரும்பு, போலேட் மற்றும் விட்டமின்கள் இப்படி நிறையவே விட்டமின்ஸ் வந்து இருக்குது. இதில் வந்துட்டு காலை உளுந்தங்கஞ்சி வந்துட்டு காலை குடிக்கலாம். அப்புறமா களி வந்து செஞ்சு சாப்பிட்லாம், எலும்புகள் ப கர்ப்பப்பை பயன்படுத்த ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு. அப்புறம் உளுந்து உருண்டை சாப்பிடும்போது அது ஒரு ஸ்வீட்டாகவும் சாப்பிட்லாம். அப்புறம் இது வந்துட்டு உடை உடைச்சி தான் நம்மளுக்கு மேக்ஸிமம் கிடைக்கும் இந்த கருப்பு உளுந்து. இப்படி உடைச்சி உடைச்சி உள உடச்சிருக்கிற இந்த உளுந்து ஊற வச்சு நம்ம தோசை மாவு கூட ஆட் பண்ணலாம். அப்படி ஆட் பண்ணும்போது நம்மளுக்கு சீக்கிரமாகவும் புளிக்கும், நல்ல பாக்டீரியாக்கள் ஃபார்ம் ஆகி நல் உடம்புக்கு நல்லாவே ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய ஒரு உணவுப் பொருளாக இது இருக்குது. இந்த கருப்பு உளுந்து வந்துட்டு கருப்பு உளுந்து வந்துட்டு நம்ம ரெகுலராக எடுக்கும்போது அந்த அதனோட ஸ்ட்ரென்தன் வந்துட்டு நம்மளுக்கு சீக்கிரமாகவே எவ்வளோ வீக்காக இருந்தாலுமே அந்த கருப்பு உளுந்து எடுக்கும்போது ரெகுலராக நம்மளை இம்யூனிட்டியை வந்து பூஸ்ட் பண்ணும். அப்புறம் வந்துட்டு உடம்ப எவ்வளோ பலவீனமாக இருந்தாலும் அதை பலம் பலப்படுத்துறதுக்கு இந்த கருப்பு உளுந்து வந்து பயன்படுத்துகிறாங்க. அப்புறம் வந்துட்டு இந்த உளுந்து வந்துட்டு சாதமாகவும் செஞ்சு சாப்பிட்லான்னு சொல்கிறாங்க. நெல் நெல்லை சைடெல்லாம், திருநெல்வேலி சைடெலாம் இந்த உளுந்து சோறு, அப்புறமா அதுக்கு துவையெல்லாம் எள்ளு துவையெல்லாம் செஞ்சு சாப்பிடுவாங்க. அவ்வளோ விவசாயம் பண்ணுறவங்கெல்லாம் செஞ்சு சா அந்த காலத்துலேருந்தே செஞ்சு சாப்பிட்றது வழக்கமாக இருக்குது. அப்புறம் வந்துட்டு இதில் உளுந்து உளுந்து தோலில் வந்துட்டு கால்சியமும் பாஸ்பரஸும் சம அளவில் இருக்கிறதால அதனோட பெனிஃபிட்ஸும் ஈக்குவலாக இருக்கும். இது வந்து ரத்த சோகையை தடுக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறாங்க. அப்புறம் முட்டி மூட்டு வலி முட்டு வலி இருக்கிறவங்கெல்லாம் இந்த கருப்பு உளுந்து ரெகுலராக எடுக்கும்போது இந்த வலியெல்லாம் போயிடும். அப்புறம் இம்யூனிட்டி பூஸ்டராக இருக்கும். அப்புறம் வந்துட்டு ஹார்ட்டை வந்துட்டு ஹா இதய நோய் நோய்கள் வராமலேயே தடுக்கிறதுக்காக இந்த கருப்பு உளுந்து வந்து பயன்படுது. ரொம்பவே அருமருந்துன்னு சொல்லலாம். நம்ம உடம்பை பல பலப்படுத்தக்கூடிய ஒரு உணவுன்றதால உடல் ஆரோக்கியத்திற்கும், ஜீரண மண்டலக்கும், இல்லை ஃபைல்ஸு இப்படின்னு இருக்கிறவங்க நிறைய ஃபைபர் கண்டென்ட் இருக்கிறதால குடலை வலுப்படுத்துறதுக்கு இந்த கருப்பு உளுந்து பயன்படுது. எல்லா விட்டமின்ஸும் நிறைஞ்சிருக்கிறதால இது சுகரையும் கண்ட்ரோல் பண்ணுதுன்னு சொல்கிறாங்க. சுகரை கண்ட்ரோல் பண்ணுற எந்த ஃபுட்டாக இருந்தாலும் நம்ம ரெகுலராக எடுக்கலாம். ஏன்னா இப்போ அதிகமாக சுகர் தான் வந்துட்டு ரொம்ப பேரை பாடாப்படுத்திகிட்ருக்கு. இப்படி சுகர் இருக்கிறவங்க இந்த கருப்பு உளுந்து கஞ்சி ரெகுலராக எடுக்கும்போது சுகரும் கம்மி பண்ணணும்னு சொல்கிறாங்க. அப்புறம் வந்துட்டு இதில் அயன் ஸ்ட்ரென்த்து அதிகமாக இருக்கிறதால குழந்தைங்களுக்கும் கொடுக்கலான்னு சொல்கிறாங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது அவங்களுக்கு ரத்த சோகை இருந்தால் அது கம்மியாகும், ரெடியூஸ் ஆகும். அப்புறமா வந்துட்டு எலும்பு சம்மந்தம் எந்த நோயும் குழந்தைங்களுக்கும் வராமல் தடுக்கலாம். குழந்தைங்களுக்கு கொடுக்கணும்னு நினச்சாவே அது இனிப்பு மாதிரி லட்டு மாதிரி பிடிச்சி கொடுத்தாவே அது சாப்பிட்ருவாங்க. ஏன்னா நல்லதுன்னு கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி ஸ்வீட்டு, சாக்லேட் அந்த மாதிரி சொன்னால் சாப்பிட்ருவாங்க. ஸோ இதில் ஒரு லட்டு மாதிரி பிடிச்சி பசங்களுக்கு ஒவ்வொரு உருண்டையாக கொடுத்தோன்னா, டெய்லி கொடுத்தோன்னா கூட ஒவ்வொரு உருண்டை சாப்பிட்ருவாங்க.
குழந்தைங்களுக்கு ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு இப்போ எல்லா ஃபுட்டுமே வந்துட்டு பாய்சனாக தான் இருக்குது. இந்த மாதிரி வீட்லேயே ஏதாவது ஒரு இது நம்மளுக்கு தெரிஞ்ச இது இந்த மாதிரி லட்டாக பிடிச்சி கொடுத்தோம்னா குழந்தைங்க ரொம்பவே ஈஸியாக ஆசைப்பட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. பெரியவங்களுக்கும் வந்துட்டு ரெகுலராக இது எடுக்கலாம். லட்டு வடிவத்துலேயோ இல்லை கஞ்சி வடிவத்துலேயோ ஏதோ ஒரு வடிவத்தில் வந்துட்டு இந்த கருப்பு உளுந்து வந்துட்டு எடு எடுக்கும்போது அதனோட பெனிஃபிட்ஸ் நம்ம கண்கூடாவே பார்க்கலாம். அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது இந்த கருப்பு உளுந்து உளுந்தில். அப்புறம் வந்துட்டு இது வந்து உடலுக்கு வலு வலுவை தரும் பயிர்களில் முக்கியமானதாக இருக்குது. இது வந்துட்டு வாயு தொல்லை அப்படி இருக்கிறதால இதை வந்துட்டு பிரியாணி இலையும் இல்லை பெருங்காயம் போட்டு நம்ம பயன்படுத்தினோன்னா இன்னும் இன்னும் வந்துட்டு அந்த வாயு தொல்லைலாம் இல்லாமல் உடம்பு மட்டுமே ஸ்ட்ரென்தன் பண்ணுற ஒரு கஞ்சியாவோ இல்லை பொருளாவோ நம்மளுக்கு கிடைக்கும். இல்லை பிரியாணி இலையோ இல்லை போட்டு ஆட் பண்ணிக்கிட்டோன்னா நம்மளுக்கு அந்த வாயு தொல்லை வந்து இருக்காது. மேக்ஸிமம் இந்த உளுந்தங்களி வந்துட்டு இந்த நல்லெண்ணெய் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிடும்போது அதனோட பெனிஃபிட்ஸ் வந்து கர்ப்பப்பையை எவ்வளோ வீக்காக இருந்தாலும் அதை ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு இந்த கருப்பு உளுந்தங்களி வந்து பயன்படுது. கருப்பு உளுந்தங்களி வந்துட்டு அந்த நல்லெண்ணெய் நல்லெண்ணெயோடு இல்லை நெய்யோ ஏதாவது ஒன்று மிக்ஸ் பண்ணி மதியம் மதியம் ஃபுட்டாக இதை எடுத்துக்கலாம். இல்லை வடையாக போட்டு சாப்பிட்லாம். அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்கும் இதில்.